அனைவருக்கும் வணக்கங்க. NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. பதினேழாவது நட்சத்திரமாக அனுச நட்சத்திரம் வருங்க. இது வந்து இந்த அனுச நட்சத்திரம் அனுச நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைங்க நாலு பாதமுமே தோஷம் இல்லைங்க. ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் தோஷம் இல்லைங்க. அப்போ தோஷம் இல்லைன்னு அவர்கள் வந்துங்க நம்ம எந்த கடவுளும் வழிபடக்கூடாதுன்னு நான் சொல்லலைங்க. என்ன சொன்னால் இவங்க சூரியனை வழிபட்டால் ரொம்ப வாழ்க்கையில் உயர்ந்த நிலைமைக்கு, மேன்மையான நிலைமைக்கு வருவாங்க. திருவண்ணாமலையில் இருக்கிற வருண பகவானை, வருண லிங்கத்தை வழிபடணுங்க. நாச்சியார் கோயிலில் இருக்கிறவங்க அம்பாளையும் கருடனையும் கருட பகவானையும் நாராயணையும் வழிபட்டு வந்தாங்க. அதிக நன்மைகள் பெற்று வெற்றி வாழ்க்கை வாழலாங்க. ஏழு வியாழக்கிழமை வந்துங்க இவங்க கருட பகவானை வந்துங்க தொடர்ந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க. பிரார்த்தனையும் செஞ்சுட்டு வந்தாங்க. எண்ணியது நிறைவேறுன்னு ஐதீகம் இருக்குதுங்க. தினமும் மகாவிஷ்ணு காயத்ரி மந்திரமும் படிக்கலாங்க. நன்மைகள் நிறைய கிடைக்குங்க இவங்களுக்கு. இப்போ வந்துங்க இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தோஷம் இல்லாதவங்க நம்மளுக்கு என்ன தோஷம் இல்லை, நம்ம அதை வந்து செய்யணும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் கருத்து இல்லைங்க. செஞ்சால் நம்ம இருக்கிற நிலைமையை விட உயர்ந்த நிலையை அடையலாம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேங்க. அப்போ வந்துங்க பா தோஷம் இருக்கிறவங்க மட்டும்தான் வழிபடணும்னு இல்லைங்க. தோஷம் இல்லாதவங்களும் வழிபட்டால் வாழ்க்கையில் இன்னும் அதிமீறின வெற்றியே கிடைக்கும்னு நான் சொல்கிறேங்க. நன்றி, சுபங்க.